வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசியாகும். புரட்டாசி மாதத்தின் விசேஷங்களை முதலில் பார்ப்போம். புரட்டாசி 3ஆம் தேதி பிரதோஷம், 5ஆம் தேதி சர்வமாலய அமாவாசை, 7ஆம் தேதி சந்திர தரிசனம், 12ஆம் தேதி சஷ்டி விரதம், 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை, 16ஆம் தேதி விஜயதசமி, 18ஆம் தேதி பிரதோஷம், 20ஆம் தேதி பௌர்ணமி. விருச்சிகம் வானமண்டலத்தில் 210 டிகிரி முதல் 240 டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷனுக்கு 8வது ராசி. விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள் கொண்டது. இது ஸ்திர ராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி, ஜலராசிகளில் ஒன்று. விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். எனவே செவ்வாய் இங்கு ஆட்சி பெறுகிறார். கேது இங்கு உச்சம் பெறுவதாக சில நூல்களில் உள்ளது. சந்திரன் விருச்சிகத்தில் நீசமடைகிறார். புரட்டாசி மாத கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. இந்த மாத கிரக மாற்றங்கள். புரட்டாசி 16இல் புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி 23இல் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி 30இல் குரு அதிசாரமாக கடகம் செல்கிறார். புரட்டாசி 31இல் சூரியன் துலாம் செல்கிறார். இனி விருச்சிக ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 12இல் துலாமில் உள்ளார். செவ்வாய் 12இல் இருந்து தனது உச்ச வீடான மகரத்தை பார்த்து உங்களை வேகப்படுத்துவார். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சோதனை முயற்சிகளை செய்து பார்ப்பீர்கள். அது சரியாக வருமா, இது சரியாக வருமா என்று கொஞ்சம் குழம்பினாலும் முயற்சியை கைவிட மாட்டீர்கள். மனைவியுடன் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர்கள். புதிய கடன் வாங்கலாமா, அரசு கடன் கிடைக்குமா, ஒற்றையா இரட்டையா என பல சிந்தனைகள் உண்டு. செவ்வாய்க்கு குரு பார்வை உள்ளதால் 4-5 மாதங்களாக கஷ்டப்பட்ட நிலை இனி இல்லை. வீறு நடை போடுவீர்கள். 4இல் ராகு குரு பார்வையில் உள்ளார். குரு 4இல் இருக்கும் ராகுவை பார்த்ததால் 2 மாதங்களுக்குள் வீட்டை மாற்றியிருப்பீர்கள். தற்சமயம் உள்ள வீடு சிறிது வாஸ்து குறைபாடு உள்ள வீடு என்ற போதிலும் குருவின் பார்வை விதிவிலக்காக அமையும். புதிய பிரம்மாண்டமான வீட்டிற்கு மாறியிருப்பீர்கள். வீடு, தோட்டம், வாகன யோகம் உண்டு. சிலருக்கு பழைய வாகனம் அமையும். செகண்ட் ஹேண்ட் ஆனாலும் பெரிய கார் அமையும். 4ஆம் அதிபதி சனி வக்ரமாக இருப்பதால் நவம்பருக்கு மேல் புதிய கார் புக் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். 4ஆம் அதிபதி சனி நவம்பரில் வக்ர நிவர்த்தி ஆகிறார்.
தற்போது 5இல் சனி வக்ரமாக இருக்கிறார். சனி 5இல் வக்ரமாகி இருப்பது நன்மைதான். பிள்ளைகள் தற்போது உங்கள் சொல் பேச்சு கேட்கும். 2 மாதங்களாக விளையாட்டில் கவனம் செலுத்தி கவன சிதறலில் இருந்த பிள்ளைகளையும் மறுபடியும் தாய் தந்தை பேச்சை மதித்து செய்ய வேண்டிய வேலைகளையும் படிக்க வேண்டியவைகளையும் தவறாமல் செய்வார்கள். பங்குச்சந்தை லாபம் உண்டு. கலைத்துறையினர் தற்போது பின்னடைவை சந்திப்பீர்கள். ஃபீல்ட் அவுட் ஆகி ரீ என்ட்ரி கொடுப்பார்கள். பூர்வ புண்ணியாதிபதி தனாதிபதி குரு 8இல் மறைந்துள்ளார். தனாதிபதி குரு 8இல் மறைவது கொஞ்சம் பின்னடைவுதான் என்றாலும் விருச்சிகம் எதையும் தாங்கும் இதயம் கொண்டது. தற்போதைய கஷ்டகாலங்களில் நல்ல படிப்பினையை பெற்று நிச்சயம் மீண்டு வருவீர்கள். அவன் கதை முடிந்தது என்று பலர் சொன்னாலும் மீண்டும் எழும் தைரியம் விருச்சிகத்திற்கு மட்டுமே உண்டு. பணம் கையை கடிக்கும். பெரும் பணம் முதலீட்டில் உள்ளது. அதை எடுக்க முடியாதபடி வைத்திருப்பீர்கள். கை செலவுக்கு திண்டாடுவீர்கள். 10இல் சுக்கிரன் கேது. 10இல் 7க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் உள்ளார். தொழிலில் மனைவியின் ஆலோசனை தற்போது எடுபடாது. எப்போதும் மன சஞ்சலத்தில் இருக்கும் விருச்சிகத்திற்கு ஆலோசகராக மனைவியே திகழ்வார். ஆனால் இந்த சமயம் மட்டும் சுக்கிரனுடன் கேது இணைவதால் அவரின் ஐடியா, எண்ணம், செயல்பாடு எடுபடாமல் போகும். அடுத்த மாதமும் சுக்கிரன் கன்னியில் நீசமடைவதால் மனைவியை விட்டு பிடியுங்கள். எதிர்பேச்சு பேச வேண்டாம். சூரியன் புதன் இணைந்துள்ளார். 11இல் சூரியன் புதன் இணைவு அற்புதமானது. 11ஆம் அதிபதி 11இல் இருப்பது யோகம்தான். பங்கு பரிவர்த்தனையில் ஈடுபடுவோர் அதிக லாபம் ஈட்டுவார். லாபாதிபதி லாபத்தில் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் ஷேர் மார்க்கெட்டை குறிக்கும். அவர் 11இல் இருப்பது கோச்சாரத்தில் சிறந்த நேரம் இது. எனினும் சுய ஜாதகமும் அதில் நிற்கும் கிரகங்களும் ஒத்துழைக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டும். சூரியன் 11இல் இருப்பது தொழில் லாபத்தை காட்டுகிறது. ஆயினும் 10இல் கேது உள்ளார். தொழிலில் பற்றற்ற நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் லாபம் உறுதி. இந்த மாதம் குருவின் பார்வை 12, 2, 4 ஆகிய இடங்களில் இருக்கிறது. புரட்டாசி 30இல் குரு அதிசாரமாக கடகம் சென்று உச்சமடைகிறார். இந்நேரம் உங்களுக்கு உண்மையான பொற்காலம் ஆகும். நடக்காததை, மற்றவர்களால் முடியாததை நீங்கள் செய்து காட்டும் நேரம் இது. மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியமாகும். கோச்சார கிரகங்களின் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகம், தசாபுக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.